Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் முதல்வர் ஸ்டாலினை சந்திச்சிட்டாரு, இனி அவருடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு பல்வேறு விதமான ஊகங்களை கிளப்பியவர்கள் மூஞ்சில கரிய பூசும் வண்ணமாக இன்றைய தினமே நாம் தமிழர் கட்சி ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது தென் மாவட்ட அரசியல ஹை வோல்டேஜ் லெவலுக்கு எகிர வச்சிருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே அரசியல் களம் வேறு, தனி மனித உறவு அப்படிங்கிறது வேறு அப்படிங்கிறத சரியா பிரித்து பார்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். அந்த அளவுக்கு தன்னுடைய தமிழ் தேசிய அரசியல்ல சற்றும் விலகாம தொடர்ந்து தனித்தே இந்த அரசியல் களத்துல களமாடி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஒரு தமிழ் தேசிய கட்சியை சீமான் அவர்கள் கொண்டு வந்திருப்பது அப்படிங்கிறது சாதாரண விடயம் இல்ல. கடந்த 60-70 ஆண்டு காலமாக எந்த ஒரு அரசியல் கட்சியாலையும் செய்ய முடியாத ஒரு சாதனையை தான் சீமான் அவர்கள் நிகழ்த்தி இருக்கிறார். சோ அப்படிப்பட்ட சீமான் அவர்கள் திமுக மற்றும் அதிமுக தலைவர்களை சந்திப்பது அப்படிங்கிறது ஒரு தனி மனித உறவு சார்ந்தது. ஆனா அதற்கு ஒரு அரசியல் முடிச்சு போட்டு சீமானுடைய அரசியல் இனி சாஃப்ட் டோனுக்கு போயிரும், இனி முன்ன மாதிரி கடுமையா திமுக எதிர்க்க மாட்டாரு அது இதுன்ட்டு ஆளாளுக்கு ஒரு கதையை கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்த தென் மாவட்ட அரசியலையும் தன் பக்கம் ஈர்க்கும் வண்ணமாக ஒரு மிக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளர்களுக்கான பட்டியல் வெளியேற்றம் குறித்து நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த போறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நாம் தமிழர் கட்சி சார்பிலுமே சீமான் அவர்கள் அதை மேடையிலையுமே உறுதிப்படுத்தியிருந்தார். ஆனா அது குறித்த ஒரு அபிஷியலான அறிவிப்பு இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமையகத்திலிருந்து வந்திருக்கு. அதுல நாம் தமிழர் கட்சி பட்டியல் வெளியேற்றம், தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம், தலைமை செந்தமிழன் சீமான் அப்படின்ட்டு வரக்கூடிய ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு தேனியில உள்ள பங்களாமேடுல நடக்கும் அப்படின்ட்டு ஒரு பேரறிவிப்பை நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்காங்க. அதுல அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த கார்டுல ஐயா இமானுவேல் சேகரனார் மற்றும் தேவநேய பாவாணர் ஆகியோருடைய புகைப்படங்களும் இருக்கு. சோ நாம் தமிழர் கட்சி மிக வீரியமாக தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில களமிறங்குறாங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. இதுவரை எந்த ஒரு பொதுத்தள அரசியல் கட்சியுமே தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை குறித்து பேசினதே கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி இதை ஓபனாக தென் மாவட்டங்களிலேயே போய் பேசுவது அப்படிங்கிறது நிச்சயமாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இதுவரை எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு துணிச்சல் சீமானுக்கு இருப்பதை தான் காட்டுது. அதுலயும் ரொம்ப முக்கியமா பள்ளர்களே பாண்டியர்கள் அப்படிங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாக ஒரு அரசன் கையில கேடயத்துல இரட்டை மீன்கள் இருக்கிற மாதிரி ஒரு குறியீடையும் நாம் தமிழர் கட்சி வெளியிட்டிருக்காங்க. சோ மீண்டும் நாங்க பள்ளர்களை பாண்டியர்கள் அப்படிங்கிறதுலையும் உறுதியா இருக்கிறோம். நாங்க தேவேந்திர குல வேளாளர்களின் அரசியலுக்கு மட்டுமானவர்கள் கிடையாது, அவர்களுடைய பண்பாடு வரலாற்றுக்கானவர்கள் அப்படிங்கிறதையும் இந்த பர்டிகுலர் போஸ்டர் உறுதிப்படுத்துது. சோ நாம் தமிழர் கட்சி இந்த விவகாரத்தின் மூலமாக தென் மாவட்ட அரசியல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த தென் மாவட்ட தொகுதிகளையும் தங்கள் பக்கம் கன்சால்டேட் பண்றதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவே இந்த விடயம் பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.